தமிழ் சினிமாவுக்கும் சரி, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சரி, விஜயகாந்த் அவர்களுடைய இந்த இழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு. இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. விஜயகாந்த் அவர்களுடைய அந்த முகத்தை கடைசியாக ஒரு முறை பாத்திர முடியாதா அப்படின்னு விஜயகாந்தை பார்க்குறதுக்காக லட்சக்கணக்கானோர் அங்கே காத்திருக்காங்க. அவ்வளோ ஒரு கூட்டம். இது வந்து சாதாரணமாக ரசிகர்கள் மட்டும் கூடிய கூட்டம் கிடையாது, எல்லா மக்களுமே சேர்ந்து விஜயகாந்த் அவர்களுக்காக கூடிய கூட்டம். அது ஏன் அப்படின்னா, விஜயகாந்த் அப்படின்னாலே நல்ல மனிதர் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து பெயர் வாங்கிய நடிகர், பல பேருக்கு சாப்பாடு போட்டு பசியாற்றிய நடிகர். இப்படி நிறைய விஷயம் அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அவரோட இழப்புக்கு தமிழ் திரையுலகமே திரண்டு வந்துட்டுருக்கு. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வேட்டையன் படத்தோட படப்பிடிப்பில் இருந்தாங்க. அந்த படப்பிடிப்பை ரத்து செஞ்சுட்டு அவங்க வந்து சென்னைக்கு கிளம்பியிருக்காங்க. ஸோ தலைவர் வந்து சீக்கிரமாக விஜயகாந்த் அவர்களுடைய உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் நிறைய சினிமா பிரபலங்கள் வந்து விஜயகாந்த் அவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திகிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் அவர்களுடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்கு நடிகர் விஜய் வருவாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. விஜய் இன்றைக்கி சினிமாவில் இவ்வளோ உயரத்தில் இருக்கார் அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எஸ் ஏ சந்திரசேகர், அதாவது விஜய் அவர்களுடைய அப்பா எடுத்த முயற்சியில் தான் விஜயகாந்த் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அன்றைய காலகட்டத்தில் விஜய் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்து விஜய்க்கு ஒரு அடையாளம் கொடுத்தாங்க. அதுதான் இன்றைக்கி விஜய் அவர்கள் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம். அதனால் விஜய் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய இந்த இறுதி மரியாதையாவது நேரில் வந்து செலுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அவர் வருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.